அன்னைக்கு ஒவ்வொருத்தர் விட்டு வாசலையே வந்து நின்று அம்மா பத்தி ஐயா பத்தி பசி பசி பசிரு தொண்டை கிளைய கத்துனடா நாக்கு நனைய ஒருவேளை கஞ்சி ஊத்துறீங்களா டேய் எனக்கு சோறு பொடாட்டி கூட பரவாயில்லடா நாயை விரட்டுற மாதிரி துரத்தி துரத்தி அடிச்சீங்கடா இவ்வளோ உள்ளதான் நான் வைச்சி மாசமா போனேன் டேய் இனி எண்ணி நிற்கிற ஓ அந்த குழந்தையை கொண்டு போய் வேற ஏதாவது ஒரு கோயில் குளத்துல போட்டு போ நீ நல்லா இருப்ப சொல்லுங்களா டேய் காตรี ஊரா தோபாட்டு பாரிக்கணும் நாளைல பார்த்தியா அக்கம் பக்கம் இருக்கிற ஆடு மாடு கோழி எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க நல்ல வேளை இவங்க எல்லாரை யாத வரணும் இனிமே பரவாயில்லை பா பாயண்ட் போட்டு நெங்கி கட்டி இருக்கான் ஒவ்வொரு நாளிக்கு உடம்பல ஒண்ணுமே இல்லாம இருப்பான் சோ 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 เออ சோ ஆ நீதான் ஒன்னு கட்சியா நம்ம இப்படி அசிங்கம் பண்ணது போட்டதுக்கு இருபத்தஞ்சு உள்ளூர் வெறி உள்ளூர் வெறியா உள்ளூர் வரி அஞ்சு ஆக மொத்தம் தொண்ணூத்தஞ்சு சரியான சில்லரை கொடுக்கவும் கடன் அன்பை முறிக்கும் இப்படிக்கு எதிர் ஒட்டு ஜன்னல்

யாரும் பால் கெறக்கூடாது அப்பாலயே குழாடியில உட்கார்ந்து சாமான் தைக்க கூடாது சொல்லிட்டேன் துட்டே இல்லையே என்ன செய்யறது ஏம்பா எவ்வளவு இது பத்து ரூபாய் பத்து ரூபாயா இந்த துடிக்கலாம் வராதா வராதா என்னாங்கடா அது ஆஹ் இன்னொரு வாட்டி பண்ணு பண்ணு

சார் நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல இப்ப பண்ணது நல்லா இல்லையா இப்ப பாரு நல்லா இருக்குல்ல நல்லா இருக்கு அப்ப துட்டு கூட சார் நான் புள்ள குட்டிக்காரன் உன்னை எவன்டா பெத்துக்க சொன்னா இப்ப நீ குடுக்கல மூஞ்சி மாதிரி எல்லாம் பேத்துருவான் கூட கூட சீக்கிரம் சம்பளம் கூட தேர்ந்து போச்சு சார் இனிமே உங்க காலை பிடிச்சு கேக்குற சார் என்ன விட்டுருங்க சார் பிடிச்சு கேளு சார் சொல்லு

வண்டி மீது ஓட்டு புதிய வானம் சொல்லியா ஓ புதிய பூமி சொல்லியா பூமி மேல கை கட்டற பண்டா கீழ கை கட்டியா புதிய வானம் புதிய பூமி எங்கு பணி மழை கிழிகிறது நான் முருகனின் என்னை வரவேற்ப பண்ணும் மழை பொழி என்ன அது சோறு கொண்டு نجي சொல்லவே இல்ல வண்டி அப்படி ஓரமா நிந்து சாப்பிட்டு போல நிறுத்தியா வண்டிய பிரேக் போடாம நிறுத்து வண்டி ஆட்டாத மாதிரி இருக்கு பாத்தியா உனக்கே தாங்கல பாத்தியா நீங்க வண்டியில ஏறி நாலு மணி நேரத்துக்கு சார் ஹலோ

அவசரமா செங்கல்பட்டு போறனே நின்னு பேசுறீங்க கிளம்புகையோ டிரைவர் வண்டிய கிளப்பு இந்த வண்டியை ஃபாலோ பண்ணி நம்ம அவசரமா செங்கல்பட்டு போறோம் எங்களுக்கு ஆபீஸ் இருக்குங்க இழுத்து மூடுங்க ஆபீசர் உம் ஆமா பாம்பு முட்டையை குடிச்சிருச்சு ஆனா சைஸ் மட்டும் ரொம்ப சின்னதா இருக்குன்னு வருத்தப்பட்டுச்சு

எப்படி பிடிக்கிறது என்னப்பா இத கொஞ்சம் என்னடா இது யாரோ காடு போட்டு இது காடு இல்லடா கவரு என்னாம்மா கண்ணு எப்படி கீரை சிரி கீறியா முறை கீறியா நீ முறை கீரைன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் நான் உன்னை ரசிக்கிற அதாவது லவ் பண்றேன் நெஞ்சல டெய்லியும் இருந்தா நீ என்ன லவ் பண்ணு ஆஹ் இருந்து பதில் வர வரைக்கும் நான் டெய்லி டெய்லி லெட்டர் எழுதிக்கினே இருப்பேன் என்ன அ பேஜரா கீதா இப்படிக்கி இப்படிக்கி இப்படிக்கு எவரிட்டி ஜன்னல் ஓய் என்னே என்ன நம்மளாண்டே பிலிம் நீ துவச்சு தொங்க விட்டுருவோம் ஜாக்கிரத ஓய் இன்னொரு வாட்டி அவ்வளவு லெட்டர் வந்தது நான் லெட்டருக்கு போல பொண்ணதான் இன்னாடி அங்க நின்னு தலைக்கு நிக்கிற நீ பொண்ணா நடன போதும் மேல தூக்கு சரியா தெரில மேல தூக்கியா குமாரி நடன தியா தாய் ஒப்பாறை வைத்தது போது ஒழுங்கா கதையை சொல்லு சரி சரி அமைதி அமைதி மந்திரி மாதம் மாதிரி மழை பெழிகிறது இழிகிறது மழை பெய்தான் கூட தெரியாம நீ என்ன மணி இருந்தியா இல்ல முடி வெட்டிட்டு இருந்தியா ஆஹ் மந்திரி எந்திரி

நீதான் கண்ணகியா அப்ப மாமன் தான் அரிச்சந்திர வண்டி இறங்கு இறங்கடா வேணையில கண்ணகியை தவிர வேற வேணா இருந்தீங்க ஒத்துடா ஆ அச்சக்கே நான் கோயிலு நாடகத்துல நடிக்கிறியா நீ எல்லாம் ஊத்தி முடியாச்சு இறங்கடா கிட நீ இறங்கல உண்டுலன்னு ஆயிடுவா ஆஹ்